திரு தங்கவரதராஜன், இப்ப டெல்லியில இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு மீண்டும் தாமரை மலருமா, எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
நிச்சயமாக, அதுல என்ன சந்தேகம்?
ம் ம்
நாங்க எப்பொழுதுமே வந்து தமிழரசன் இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்து நாங்களாம் பேச மாட்டோம்.
ம்
இன்னைக்கு எல்லா எக்ஸிட் போர்ட்லயும் பன்னெண்டுல எட்டு தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கருத்து கணிப்பை நாங்க நம்ப மாட்டோம்.
ம் ம்
எங்களுக்குன்னு ஒரு பூத் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க களத்துல.
ம்
எங்களுடைய பேஸ் பரப்பு பண்ண பரப்புக்கு சொல்லுவாங்க.
ம்
ஐம்பது வாக்காளர்களுக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பார்.
ம்
அவர் களத்துல போய் பணியாற்றுவார்.
ம்
அவர் கொடுக்குற ரிப்போர்ட் நாங்க தேர்தலுக்கு தேர்தல் முடிந்த உடனே அவர்கள் வந்து எங்கள்கிட்ட எல்லா விதமான இது கொடுப்பாங்க, நிலவ கள நிலவரங்களை.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயமாக இருபத்தி ஆறு ஆண்டு கழித்து தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அங்கே புதிய வரலாறு படைக்க காத்திருக்கின்றது.
ம் இல்ல, அது மக்கள் ஆதரவுல கிடைக்காது, வேறு வகையில தான் கிடைக்கும் அப்படிங்கிற பார்வையெல்லாம் வைக்க தொடங்கி இருக்கிறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க முதற்கட்டம்?
இப்ப இல்ல, அதாவது ஒரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, அதான் சொல்றேன், வாக்காளர்கள் அதாவது கொச்சப்படுத்தக்கூடாது.
ம் ஆ
நீங்க வயநாடுல வெற்றி பெற்றால் உங்களுக்கு இவிஎம் சரியாக இருக்கின்றது, தேர்தல் கமிஷன் சரியாக இருக்கின்றது.
ம் ம்
நீங்கள் ஈரோடு தேர்தல் நீங்க வெற்றி பெற்றீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உங்க இவிஎம் சரியா இருக்கும், வந்து தேர்தல் தேர்தல் ஆணையம் சரியாக இருக்கும்.
ம் ம் இல்லை, ஈரோடு கிழக்குல வெற்றி உறுதின்னே நினைச்சிட்டீங்களா?
மகர இல்ல இல்ல நான் நிச்சயமாக நான் மறுத்துலாம் பேசல.
கன்ஃபார்ம் பண்றீங்களா? ம் ம்
நிச்சயமாக இதுல என்ன சந்தேகம், நாட்டு நல்ல Tamilnadu மக்களுக்கே தெரியும்.
ம்
இது தேர்தல் களத்துல யாருமே இல்லாத இல்லாதப்ப நீங்க ஏன் அதை அதை பத்தி பேசணும்? அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அடிப்படை நாங்க வந்து யதார்த்தத்தை பேசுறோம், ஒரு மாற்று கருத்து கிடையாது. அதெல்லாம் நாங்க என்ன சொல்றோம், இவர்கள் சொல்றது பாருங்களேன், அப்ப அதையும் ஏற்றுக்கொள்ளணும்ல.
ம் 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 ம்
அதாவதுங்க இவர்களுக்கு இன்றைக்கு நல் அதாவது மக்கள் வெறியா தெளிவாக முடிவெடுக்கிறார்கள்
ம்
தமிழரசன். அதாவது இன்றைக்கு கெஜ்ரிவால் என்பவர் அதாவது ஊழல் அதாவது ஊழல் ஒழிப்பை என்று இன்னைக்கு வந்து கட்சி தொடங்கியவர்.
ம் ம்
நீங்க பாருங்க, அதன் பிறகு வந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து அவருக்கு வந்து ஒரு சிறு அவருக்கு வந்து ஊழல் ஒழிப்புன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சார்.
ம் ம்
வந்த வேகத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு வந்து அறுதி பெருமானை கிடைக்கல, முப்பத்தி ரெண்டு தான். ஆனா அவர் இருபத்தி எட்டு வந்த வேகத்து Congress ஓட கூட்டணி வைத்தார்.
ம் ம்
அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் அவர் விலகு நினைச்சு அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அவருக்கு வெற்றி கொடுத்தது உண்மை.
ம் ம்
அது போல டெல்லியில பலவிதமான இலவசங்களை அறிமுகப்படுத்துறது உண்மை. ஆனா அதே சமயத்துல ஒரு பிம்பத்தை மீது நாட்டு மக்கள் நம்பிக்கை வச்சிருந்தாங்க டெல்லி மக்கள் எல்லாம், இவர் ஊழலை தீவிரமாக ஒழிப்பார் என்று நம்பினார்கள்.
ம் ம் ம்
ஆனா மாறாக இன்றைக்கு பல்வேறு ஊழல் வளர்த்துல பின்னாடி பேசுறேன், ஊழல்ல அம்பலமாகி விட்டார் கெஜ்ரிவால்.
ம்
இது மூன்று ஆண்டுகளாக அங்கு உள்ள டெல்லி வாழ் மக்கள் தெளிவாக புரிஞ்சு விட்டாங்க.
சரி.
அதே சமயத்துல நீ சொல்ற மாதிரி இரண்டாவது தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த உண்மை காரணம் என்னன்னா குடிநீர் ஃப்ரீ. ஏன்னா யாருமே இருபத்தி இந்த டெல்லி வரலாற்றிலேயே யாருமே வந்து ஷீலா தீட்சித் பதினஞ்சு வருஷம் இருந்திருக்கலாம், பாஜக ஐந்து ஆண்டுகள் இருந்திருக்கலாம், ஆனால் யாருமே இது போன்ற இலவசங்களே கொடுத்ததில்லை.
ம் ம்
அதனால் அவருடைய ஆட்சி வந்து முழுக்க முழுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இன்று பாத்தீங்கன்னு சொன்னா
இல்ல, பதினஞ்சு கோடி கொடுத்து அங்க இருக்கக்கூடிய ஏழு முக்கிய எம்எல்ஏக்களை இந்த பக்கம் இழுக்க ட்ரை பண்ணீங்க, எங்களை கொலை செய்வோம்லாம் மிரட்டுறாங்க அப்படின்னு ஆம் ஆத்மி தரப்புல இருந்தெல்லாம் சொன்னாங்களே. இப்ப மறுபடியும் ஆபரேஷன் லோட்டஸ்லாம் பண்ணித்தான் எப்படியாவது தலைநகரை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில நீங்க இருக்கிறீங்கன்ற புகார்கள்லாம் வருது.
தமிழரசன், நீங்க ஒவ்வொரு தேர்தல் தேர்தலுடைய முதலும் சரி, தேர்தலுடைய தேர்தல் நடக்கும் போதும் சரி, பாராளுமன்ற தேர்தலா இருக்கலாம், சட்டம் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு வச்சுட்டு பாத்தீங்கன்னா எங்க எம்எல்ஏ தூக்க பாக்குறாங்க. யார் யார் தூக்க பாக்குறா, யார் பேரம் பேசுனா, இன்னைக்கு கூட கேட்டிருக்காங்களே, பதினாறு பேர் குற்றச்சாட்டு, பதினாறு பேர் யாரு, முழு விவரங்களை கொடுன்னு சொன்னா அவரும் சொல்லவே மாட்டார். இல்ல ட்விட்டர்ல நியூஸ் போட்டு நீ போட்டிருக்கியா, இல்ல உன்னுடைய அட்மின் போட்டாரா, இதுக்கெல்லாம் விடையே கிடையாது. இப்ப இல்லங்க, மத்திய பிரதேச தேர்தல் சொன்னவர் அங்க நோட்டாக்கில ஓட்டு வாங்கின இதே கெஜ்ரிவால் அன்றைக்கு என்ன சொன்னார், என்ன வந்து அப்படி பண்றாங்க இப்படி எங்க. அதனால இது வந்து அரசியல் தோல்வியை மறைப்பதற்காக இருக்கக்கூடியது. நிச்சயமாக நீ டெல்லியிலிருந்து அவர் அஸ்தமனம் செய்யப்படுவார், அதுல இருந்து மாற்றம் கிடையாது. பஞ்சாபிலும் தொடரும். அதனால ஆம் ஆத்மி சகாப்தம் முடிக்கப்படும். congress எங்களை பொறுத்தவரை உங்க களத்திலே கிடையாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயக முறையில டபுள் இன்ஜின் சர்க்கார் எங்களுடைய கோஷம் இங்க எடுபடும். நிச்சயமாக நாங்கள் நல்லா தருவோம் மக்கள் நம்பிக்கை உண்டு.
சரி, கோபண்ணா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டையும் பொன்ரா சொல்லக்கூடிய அந்த விமர்சனத்தையும் எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா பதில் சொல்றேன். உண்மையான ஓபண்ணா அவர்கள் வந்து வெற்றி தோல்வி ஏற்றுக்கொண்டு இயல்பு. நிச்சயமாக ஒரு மூத்த தலைவர் கருத்தை வச்சிருந்தார். அதே சமயத்துல ஜனநாயகத்துல வெற்றி பெற்றவர்கள் வெற்றி கடுமையாக களத்துல மூணு ஆண்டுகளாக பாஜக தொண்டர் குளத்திலே ஆம் ஆத்மியினுடைய அலங்கோல ஆட்சியை ஊழல் ஆட்சியை அம்பலப்படுத்தினார். அவர்களை கொச்சைப்படுவதை பாஜக ஏற்காது. அதே சமயத்தில் என்ன சொன்னார், ஷீலா சத்து மாபெரும் ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல காமன்வெல்த் போட்டி, இந்த நாடு வந்து எவ்வளவு தலைநகரத்துல இடத்துல போட்டியில மிகப்பெரிய ஊழல் செய்தவர் ஷீலா தீஸ். அதுல அதனாலதான் பிறகு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இல்லாமே போனீங்க. அடுத்த நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்தல் எல்லாம் நான் என்ன கேக்குறேன், நீங்க அவர் சந்தோஷ், நீங்க ஷீலா தீஸ் மகன் கூட பாத்தீங்கன்னா சந்தோஷ் பாருங்க, இன்னைக்கு அஜித் அரவிந்த் கெஜ்ரிவால் இடத்துல போட்டி இடத்துல வந்து அவர் போட்டிட்டார். இதே போல எங்களுடைய சாகிப் சாகிப் சிங் வர்மாவுடைய மகன் நீ பர்வேஷ் சர்மா ஏற்கனவே எட்டு முறை எம்பியா இருந்தார். இன்றைக்கு அவரும் ஜாட் சமூக சார்ந்தவர் களத்தில் இருக்கின்றார். ஒன்று மட்டும் சொல்கின்றீங்க தமிழ் தமிழரசன், நீங்க சொன்னீங்க இல்லையா, கெஜ்ரிவால் நிச்சயமாக தோற்கடிக்கப்படுவார். எங்களுடைய பர்வேஷ் வர்மா மிகப்பெரிய களத்துல பணியாற்றினார். கெஜ்ரிவாலுடைய அந்த தொகுதியில புது தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அம்பலப்படுத்தினோம். அது மாத்திரம் கிடையாது, அவருடைய துணை அமைச்சரான மணிஷ் சிசோடியா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இப்பதான் ஜொங்குவார போய் தொகுதியில போட்டினார். அவர் குடிசை நிறைந்த பகுதி இதுல. ஆனா அவர் ஏற்கனவே பட்பர்கஞ்சில தான் போட்டிட்டார் அவரு இதுல. ஆனா இன்றைக்கு பாருங்க, அதே அதே ஆம் ஆத்மில இருந்து வந்த மார்வா என்ற அவர் கேண்டிடேட் தான் கேண்டிடேட்டா போட்டிருந்தோம். இன்னைக்கு அவரு வெற்றி பெறுவார். நீங்க அதிர்ச்சி இது ஏற்ப இல்லை எங்களை பொறுத்தளவு ஆளுகின்ற முது இன்னைக்கு கிரேட்டர் கைலாச போட்டியில அதிர்ச்சியும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த எங்களை பொறுத்தளவு இந்த வாக்கு இடைவேளை தொடரும். நாங்க வெற்றி பெறுறோங்கிறத பொறுத்து வந்து பாருங்க. அதனால காமன்வெல்த் போட்டியில ஊழல் செய்து congress எப்படி அப்புறப்படுத்துறாங்களோ அதே போல பத்து ஆண்டுகளாக இன்னைக்கு நீங்க அண்ணா ஹசாரே சொல்லலாம், இன்னைக்கு கிரண் பேடியை சொல்லலாம், ராம் யாதவ் சொல்லி கைத்த ஆரம்பிச்சுட்டு நான் ஒரு கிளீன் ஒரு கிளீன் இமேஜ், ரிஸ்பெக்ட் இமேஜ் என்று ராஜீவ்காந்தி எப்படி தன்னை ப்ரொஜெக்ட் செய்து கொண்டாரோ அதே போல இன்றைக்கு ப்ரொஜெக்ட் சொன்னார். அவர் மதுபான நீ கேட்ட தண்ணீர் சப்ளை கொடுத்தார், மாற்று கருத்து கிடையாது. அதே மதுபான தண்ணீர் சப்ளை மதுபான கொள்கையில அவர் புதிய பாலிசி கொண்டு வந்து அதுல மிகப்பெரிய ஊழல் செய்து அம்பலப்படுத்தப்பட்டிருக்காரா என்பதெல்லாம் நீங்க வந்து அதுதான் நாட்டு மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு.
இல்ல, இன்னொன்னு திரு பொன்ராஜ் கேட்டார்லங்க, எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து இப்ப வரைக்கும் முப்பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள் கூட வர்றாங்க, அந்த ஃபார்ம் செவன்டீன் சி கேட்டா அது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையம் எதுவும் சொல்ல மாட்டேங்குது.
அதை இதெல்லாம்
அப்ப இவ்வளவு வெளிப்படைத்தன்மை இல்லாம மறைமுகமா வச்சுக்கிட்டு வெற்றினா அந்த வெற்றியை எப்படி உண்மையான வெற்றியா பார்க்க முடியும் அப்படின்னு.
அதாவது அதாவதுங்க அதாவது இவர் எப்ப பாத்தீங்கன்னா இப்ப முப்பது பதினேழு சீட் பாம்பு நிச்சயமா இவங்களுடைய இவங்களுடைய பூலி போத்தி பூத் ஏஜென்டே உண்டு.
ம் ம்
ஜென்ராஜ் போன்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் எந்த சிந்தனை கொண்டவர் எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
பாஜக போன்ற ஒரு வெற்றியை ஜீர்ணிக்க முடியாதவர் என்பது மாற்று கருத்து கிடையாது. அது அவருடைய உரிமை, அவருடைய கடமை. அதுல ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் ஒரு கருத்து கிடையாது.
ம் ஓகே.
நாங்க நாட்டு மக்கள் எல்லாம் சொல்றோம். அதனால நீங்க முப்பத்தி மூணு லட்சம் சொன்னீங்களா சார், அந்த தேர்தல் கமிஷன்ல அந்த தேர்தல் நீங்க மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல எழு எழுந்திருக்க முடியல, ஒரு ஆள எழுந்திருக்க முடியல, ஹரியானால எழுந்திருக்க முடியல, ஜம்மு காஷ்மீர்ல எழுந்திருக்க முடியல, இன்னைக்கு டெல்லியில உங்களை எழுந்திருக்கிறாங்க.
ம் ம்
நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, நான் தெரியும், நாங்க வந்து பல தொலைக்காட்சி வாரத்துல சொன்னேன், நீங்க வந்து ஹரியானா வெற்றியை பாக்குறீங்க, மகாராஷ்டிரா வெற்றி பாக்குறீங்க, டெல்லியிலே பாருங்க.
ம்
நாங்க என்ன விஷயம் சார், மக்கள் வந்து சார் நல்லாட்சி கொடுக்குறாங்க, நல்லாட்சி கொடுக்கணுங்க, ஊழல் ஆட்சி கொடுக்கணும்.
ம் ரைட்.
ஜனராஜ் மீது ஊழல் குற்றச்சாட்டுலாம் வைக்கிறேன் சார்.
ம் ம் ம்
நரேந்திர மோடி அமைச்சரவை மீது ஒரு அமைச்சர் மீது உங்களால் ஊழல் குற்றச்சாட்டு ஆதாரபூர்வமா வைக்க முடியுமா? நீங்க உங்களுக்கு இதுதான் நான் கேட்கிறேன்.
சரி.
நீதிமன்றத்தை நாடு முடியும் ஆதாரபூர்வம் அம்பலப்படுத்தல. அதனால நான் என்ன சொல்றேங்க, இதை பாருங்க, அதனால இன்னும் பல நீ இது இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த இது இது சினாரியோ இன்னும் மாறும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம் ம் ம்
இது வந்து இந்த போலதான். அதனால நல்லா டபுள் இன்ஜின் சர்க்கார் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கார்கள்.
சரி,
நாங்கள் நல்லாட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஊழல் ஆட்சி கொடுக்கின்ற பொழுது நாட்டு ஒட்டுமொத்த நாட்டு மக்களை எங்களை அருகே என்று சொல்லி டெல்லியும் சாட்சி என்பதை நேரத்தில் சொல்லுகிறேன்.
ஓகே, சரி.
கோபண்ணாவுடைய ஆதங்கம் புரிகின்றது.
ஆ
அதான் வேற வார்த்தையில சொல்றது, வகுப்புவாத பிரிவினவாதத்தை தொடர்ந்து செய்கின்ற காங்கிரசுக்கு congress கட்சிக்கு தொடர்ந்து மக்கள் கொடுத்த அடிதான் இது.
ஆ
நீங்கள் பொய் பிரச்சாரத்தை ஒரு நியாயமான நல்லாட்சி கொடுக்கிற ஒரு பாஜக நரேந்திர மோடி விமர்சிக்க விமர்சிக்க உங்களுக்கு நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், அடுத்த முறை எதிர்க்கட்சி அந்தஸ்தே கிடைக்காது சொல்லுவோம்.
ம் ம் ம்
அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. வேற எந்த மாநிலத்தில் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றோம், அது நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அதை ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அப்ப என்ன சொன்னா, இன்னைக்கு வந்து arvind kejriwal மீது ஒரு விதமான சார், இன்னைக்கு அந்த புதிய நியூ நியூ அந்த லிக்கர் பாலிசி ஊழலை முதல்ல அம்பலப்படுத்துவதே congress மாநிலத்தில் தான் போய் இந்த லெப்டினன்ட் ஜெனரல் கொடுத்து அவர் ஊழல் செய்திருக்கார் அப்படின்னு நடவடிக்கை என்று சொன்னது congress கட்சி.
ம் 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 ம்
அதே போல அஜய் மக்கான் மீது ஒரு congress தலைவர் பவன் அவருக்கு தெரியும், அவர் இந்த லிக்கர் பாலிசியிலிருந்து சம்பாதித்த ஊழல் பணத்தை தான் கோவா தேர்தலில் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி எங்க பார்த்தாலும் அதை வந்து வாட்ஸ்அப்ல வீடியோ அனுப்பினது congress கட்சி.
ம் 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 ம்
இது அதன் பிறகு வந்து இடி வந்துச்சு, நடவடிக்கை எடுத்துச்சு.
ம் ம்
அப்புறம் டெல்லி மக்களுக்கு ஊழல், அதாவது congress கட்சி ஊழல் செய்தது அங்க மக்கள் வெற்றி ஏற்றிட்டாங்க. இன்னைக்கு கெஜ்ரிவாலும் ஊழல் செய்து வெற்றி வச்சாங்க.
ம்
நாங்க எங்க சொல்லியிருக்கோம், நாங்க ஆட்சி வந்தது கெஜ்ரிவால் ஆட்சி வந்தா விட மாட்டேன்னு.
ம்
ஏன் சார் இல்லாத நீங்க ஒரு மூத்த தலைவர் இல்லாத பொய் இல்லாத தகவல் ஏன் சார் கட்டமைக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு ஏற்புடையதாக இல்லை.
ம்
நான் ஒண்ணு சொல்றேன், அன்னைக்கு தொடர்ந்துங்க இங்க பாருங்க, நான் தெளிவா சொல்றேன், நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் பாஜக இருக்கிறது எங்களுடைய வியூகங்களும் திட்டங்களும் அதுல எல்லா நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் அனைத்து விதமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம்.
சரி.
இந்த நாடு வந்து ஊழலால் சீரழித்த congress கட்சியிலிருந்து அறுபது ஆண்டு காலம் இந்த நாடு எப்படி இருந்தது, இந்த நரேந்திர modi தலைமையிலான நாடு என்ன அப்படிங்கிறது நீ பாக்குறாங்க. அது மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு ஒரு கருத்து நல்ல கேள்வி கேட்டீங்க அவர்கிட்ட, அதுக்கு பதில் அவர் சொல்லவே இல்லை சார். இன்னைக்கு அவர் வேட்பாளர்களை எல்லாம் மு- முதலமைச்சர் வேட்பாளர்களை முன்னிறுத்தாமல் சார், பல மாநிலத்தில் நாங்கள் முன்னிறுத்தாமல் இருக்கிறோம், நீங்கள் முன்னிறுத்தப்பட்டாமல் தேர்தலை சந்திக்கிறீங்க. ஒண்ணு சொல்றாங்க, இன்னைக்கு modi க்கே கேரண்டி, அதே modi உத்தரவாதத்தை டெல்லி மக்கள் நம்புகிறார்கள்.
ம்.
ஆனால் உங்க rahul உத்தரவாதத்தை நம்பவில்லை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஒண்ணு நீ சொல்றீங்க, இந்த ஒண்ணு இறுதி வரை நிலைக்குமா என்று சந்தேகம். அது எந்த தொகுதி என்பதை நான் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அது நிலைக்காது என்பது என்னுடைய கருத்து. இப்ப திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறேன் சகோதரர். நான் கேட்கிறேன் அண்ணன் மோகன் அவர்கள், இங்க பாருங்க, மத மோதலை உருவாக்குறது யாருங்க? அந்த இவங்க ஒரு எம்பிங்க. அவர் இன்றைக்கு நீங்க நீங்க ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கலாம் திமுக, ஆஹ், நீங்க வந்து congress கூட்டணி கூட இருக்கலாம். அதுக்காக இந்து மதத்தை சிறுமைப்படுத்துவீங்களா? கந்தர் மலையை வந்து நீங்க வந்து சிக்கந்தர் மலை சொல்லுவீங்க, அங்க போய் நீங்க ஒரு மரமே இருக்காது.
இப்ப இதுல எங்க சிறுமைப்படுத்தல் வந்தது? எங்க யாரு இப்ப சிக்கந்தர் மலைன்னு சொன்னா? ம்.
சார், நீங்க இவங்க நோக்கங்க இந்து வழிபாட்டு தலங்களை தமிழகத்தை பொறுத்தளவு நான் சொல்றேன், தமிழகத்தை பொறுத்தளவு இந்து மத நம்பிக்கைகளை, இந்த இந்த வழிபாட்டு முறைகளை எல்லாத்தையும் சிதைக்க வேண்டும் என்று இன்னைக்கு நினைக்கிறாங்க. ஆனா திருப்பரங்குன்றம் என்பதை நினைத்துக் கொள்ளாதீங்க கோவன் அவர்கள். நிச்சயமாக அந்த முருகன் அவர்கள் இன்னைக்கு டெல்லியில எப்படி உங்களுக்கு தண்டனை கொடுத்தாரோ அதே போல தமிழகத்தில் நிச்சயமாக தண்டனை வழங்கப்படும். சுலைமானுக்கு அவர் கொஞ்சம் வருத்தமா இருக்கலாம்.
சார், எங்க இருந்து எங்க வரீங்க சார் நீங்க? தங்கம் சார், ஆ, உங்களுக்கு உங்களுக்கே அநியாயமா தெரியாது. திருப்பரங்குன்றத்துக்கும் டெல்லிக்கும் போட்டீங்க பாத்தீங்களா ஒரு லிங்க்.
சரி, இருங்க, இருங்க.
அதாவது கோபண்ணா இதே போல நினைச்சிட்டே இருந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் அடுத்த மாதம் சொல்றேன், அடுத்த முறை உங்களுக்கு நீங்க வந்து எதிர்கட்சி கிடைக்காது. அஹ் அது அடுத்த இது முன்னாடி தான் சொல்லிட்டேன். சுலைமான் ஒன்று சொன்னா, டெல்லியில வந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் நாங்க வேட்பாளர் கோபண்ணா சொல்றார் வேட்பாளர் முன்னிறுத்தலன்னு.
ம்.
ஆனா சுலைமான் என்ன சொல்றார், அங்க சீஃப் மினிஸ்டர் பேரை சொல்லிட்டாங்க. யார சொல்றாருன்னு சொல்லுங்க, நான் விளக்கம் சொல்லித்தாரு சுலைமான். சார், ஒரு பக்கம் இப்ப நாங்க- நாங்க வர நாங்க ஒரு நல்ல நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, நீங்க போல பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய தேசிய பொதுச் செயலாளர் அஹ், கௌதம் அஹ், அவரை ஆக்கணும் ஒரு பக்கம், தலித் லீடர் அவர் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கெஜ்ரிவால் போட்டிருக்கக்கூடிய எங்கள் பர்வேஷ் சர்மாவை அவர் ஒரு பக்கம் சீஃப் மினிஸ்டர் பல விதமான யூகங்கள் இருந்தது. அதெல்லாம் இது பண்ணுது எல்லா தரப்பும் நாங்க தான் வரோங்க. இன்னைக்கு எந்தெந்த தரப்பு சமுதாயம் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் கிடையாதுங்க. பாருங்க, பிராமின்ல அறுபத்தி அறுபத்தி அறுபத்தாறு சதவீதம் எங்களுடைய கலாய் எப்படி அறுபத்தாறு சதவீதம் எங்கள் வாக்களிச்சிருக்கிறதா நாங்க கலாய் கலாய் எடுத்திருக்கோம். ராஜ்புத் அறுபத்தி இருக்காரு, ஜாட்ல அறுபத்தி மூணு சதவீதம், ஓபிசி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். எப்பயுமே ஜாடவ் ஓட்டு என்பது பாத்தீங்கன்னு சொன்னா அது வந்து கெஜ்ரிவாலுக்கும் congress கட்சி தான், ஜீலா தான் ஜாடவ் ஓட்டு வந்து பட்டியல் சமுதாய எஸ்சி ஓட்டு வந்து சிறுபான்மை ஓட்டு மூணு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா congress கட்சி
இல்ல திரு வரதராஜன் ஒரே நிமிஷம், கோபண்ணா குறுக்கிட விரும்புறாரு.
அவர் முடியட்டும், முடியும்
முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றீங்களா? சரி, தொடர்ந்து பேசுங்க.
நிறைய கருத்து அவருக்கு நேரம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு கருத்துக்கு நேரமே கொடுக்கல.
இல்ல இல்ல நான் நேரம் ஏங்க குறுக்கிட விரும்பினார் தான் சொன்னேன். ஜனநாயகத்துல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு, சொல்லுங்க.
அது பொன்ராஜ் வச்சிருக்கிறாங்க, நேரம் கொடுங்க. அப்ப இன்றைக்கு ஜாதக ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ஓட்டு எங்களுக்கு வந்திருக்கிறதா நாங்க நினைக்கிறோம். அதே போல வந்து எஸ்சி ஓட்டு, சிக்கிஸ் ஓட்டு முன்ன விட எங்களுக்கு வந்து கூடுதலாக வந்திருக்குது. அது போல வந்து வால்மீகி அவர்களும் எங்களுக்கு முன்னை விட கூடுதலா ஓட்டு வச்சிருக்காங்க.
அதான் சொன்னேன், அதை தான் சொன்னேன் நானு. நீங்க எப்படி டார்கெட் பண்ணீங்கன்னு தான் சொன்னேன் நானு.
அதுங்க இது என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க மக்கள் எல்லா
அதை தான் சொன்னேன், உங்க சோசியல் இன்ஜினியரிங் பத்தி சொன்னேன் நானு.
எல்லாருடைய மக்கள் நம்பிக்கை பெற்றிருக்கிறது.
எப்படியாவது டெல்லியை கைப்பற்ற வேணும்னு சொல்லிட்டு பண்ண சேட்டை இதெல்லாம்.
இல்லங்க சுலைமான், நீங்க நான் பேசுறப்ப அதை முடிச்சுட்டு பேசுங்க. நீங்க மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கோம்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அது போல குடிசை பகுதிகளில் ஆயிரத்தி இப்ப எங்க பிரதமர் தேர்தலுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் வந்து குடிசை பகுதி வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்க இன்னும் மறுக்க முடியாது. இப்ப என்ன சொன்னாரு அண்ணன், அது போல அண்ணன் சுலைமான் சொன்னாரு, சார் Tamilnadu ல டெல்லியில டெல்லி தான் டெல்லி நீண்ட காலமா இலக்கு செய்துன்னு சொன்னார். உண்மை, டெல்லி இலக்கு செய்து சுலைமான், நீங்க கொஞ்சம் உசனாவா இருங்க, நாங்க Tamilnadu இலக்கு வச்சுட்டோம் அப்படிங்கிறது நீங்க வந்து இதா இருக்குன்னு சொல்லி
உங்க ஆசை அது. நான் ஒண்ணும் சொல்ல, பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்க ஆசை அது, நீங்க வச்சுக்கீங்க.
இல்ல நாங்க நாங்க மக்களுடைய
பாருங்க, உங்களுக்கே சிரிப்பு வருதுல சொல்லும் போது. உங்க ஆசை தங்கண்ண நீங்க வச்சுக்கீங்க.
சரி இருங்க, முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
பொன்ராஜ் அவர்கள் சொன்னாரு, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து கடன் அதிகமா வாங்குது சார். இன்னைக்கு இன்னைக்கு வந்து சார் இன்னைக்கு வாங்க இன்னைக்கு கடன் வாங்கி நிதி ஆயோகம் வந்து ஒண்ணு பாத்தீங்கன்னா வாங்குறோம் எதுக்கு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இந்த நாட்டினை டெவலப் டெவலப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வாங்கிருக்கோம். அதனால நாடு எல்லா தரப்புல இன்னைக்கு சாலை போக்குவரத்து கூட பாத்தீங்கன்னா அமெரிக்கா உலகத்தே அடுத்த கட்டத்துல இருந்து சாலை போக்குவரத்துல அதிகமா இந்த பதினோரு ஆண்டுகள் இருக்குது நரேந்திர modi அரசாங்கம். ஆக எல்லாத்தையுமான கட்டமைப்புகள், ஊரக வளர்ச்சி, கிராமப்புற வளர்ச்சி, எல்லா வித எம்எஸ்எம்இ மேம்பாடு எல்லாத்தையும் நாங்க பண்ணிட்டு இருக்கிறத நினைவிட்ட விரும்புறேன். நீங்க ஒரு விஷயத்தை கேட்டீங்க, ஜிடிபி விஷயத்தை. ஜிடிபியை பொறுத்தவரை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, உலக நாடுகளுடைய மந்த நிலை அது தட்டிற்கு நாங்க ஆய்வறிக்கையில சொல்லியிருந்தோம். நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், நீங்க உலக நாட்டை நீங்க பல இன்னைக்கு இருபது சதவீதம் ஏற்றுமதி தமிழக ஏற்றுமதி பண்ண முடியாத காரணம் என்று சொன்னால் அந்த நாட்டுடைய பொருளாதார சலனை இல்லை. அப்ப இறக்குமதி பண்ணாலும் பணம் கொடுக்க மாட்டா, தயவுசெய்து வேணாம். இதுதான் இந்த இதுக்கான காரணம் என்பதை சொல்ல விரும்புறேன். எப்ப பார்த்தாலும் இருபது கோடி ரூபாய் தள்ளுபடி, இருபத்தி லட்சம் கோடி கடன் தள்ளுபடி, இந்த இருபத்தி அஞ்சு கோடி கடன் தள்ளுபடி congress ஆட்சியில யாரும் கையாலாகாத கட்ட முடியாத ஒரு கொடுத்த கட்சியில கடனை நாங்க இன்றைக்கு விஜயமல்ல சொல்ற வசூல் பண்ணிட்டு எங்கேயும் தள்ளுபடி பண்ண congress கட்சி ஜென்ரா மோகன் இது குன்றாட் போன்றவர்களை பொய்யா கட்ட முடியாது.
ம்
நீ விஜயமல்ல சொல்ற நான் வாங்கின கடனை விட சொத்தை கூடுதலா பறிமுதல் பண்றீங்க, பறிமுதல் பண்ணி வங்கியில கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி,
அதனால ஒரு ரூபாய் விட்டு வைக்காத எவருக்கு தள்ளுபடி சலுகை காட்டா இருக்க நேரத்துல சொல்ல கடமைப்பட்டேன்.
சரி, அதனால எ- எளிய மக்களுக்கு என்ன பலன்கிறதா கேக்குறாங்க. நான் வர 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 வரதராஜன் சுருக்கமா முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல
வர வர வரதராஜன் இருங்க வர. டெல்லியில வெற்றி அஹ், உறுதியாயிருச்சு, உங்களுக்கான நலத்திட்டங்கள் அடிப்படையில வெற்றி அப்படிங்கிறீங்க. அப்படியே Tamilnadu ஐயும் பார்ப்போம். Tamilnadu குறித்து நீங்க இன்னும் சொல்லல. ஈரோடு கிழக்குல திமுக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலை முகத்தோடு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அரசனுடைய நலத்திட்டங்களுக்கு இந்த அரசு மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் வெளிப்பாடா இந்த வாக்குகளை பார்க்கணும்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் முதல்ல ஜென்ரல் இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ம்.
அவர் என்ன சொன்னார், மாளவியா நகர்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜெயிச்சாரு, பட் சிசோடியா, கெஜ்ரிவால், அதிசிலாம் டார்கெட் பண்றதுனால தோத்துட்டார். சார், பாஜக முடிவு செய்யல, பாஜக முடிவு செய்யாது. மக்கள் யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்காங்க. அதனால யார் அதிக ஊழல் செய்தாங்களோ அங்க வச்சிருக்காங்க. இதுதான் நீங்க உங்களுக்கான பதில். அது அது போல நீங்க சொல்றீங்களா, ரா- இன்னைக்கு வந்து நீ இன்னைக்கு தமிழக சார், இன்னைக்கு வந்து எங்களுடைய எங்களுடைய த- டெல்லி வரலாற்றிலேயே ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காட்டு வந்து எங்களுடைய மிகப்பெரிய சாதனை. ஏன்னா நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மதன்லால் குரானா சீஃப் மினிஸ்டர் கேட்ட அறிவிச்சப்ப கூட எங்களுக்கு நாற்பத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு தான், நாற்பத்தி புள்ளி தான். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு இதை நாங்க எங்களுக்கு மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. என்ன ஒரு விஷயம் என்று சொன்னால், Congress இல்லாத வரலாற்றுல இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட சில சில எக்ஸிட் போல்லாம் பாத்தீங்கன்னா ஏழு விழுக்காடு வாங்க, எட்டு விழுக்காடு வாங்க, அதனால் பாஜக பங்கெடுத்து சொன்னாங்க. ஆனா கிட்டத்தட்ட பார்த்தா அஞ்சு புள்ளி ஏழு தான் வாங்கியிருக்கிறது. பொறுத்து வந்து பங்கெடுக்க சொல்லலாம். நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, rahul gandhi rahul gandhi வந்து எப்படி பார்த்தாலும் ஆ- அந்த நா- ஒரு தன்னார்வ அமைப்பான ஆர் எஸ் எஸ் பத்தியோ பாஜக பத்தியோ தன்னுடைய ஆட்சி அதிகாரம் கிடைக்கவில்லை என்பதை ஒரு மன்னர் படத்துல குடும்ப குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். தனக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்கவில்லை வெறுப்பை அஹ், வந்து விதைக்கின்ற போது மக்கள் இதுதான் நான் இப்போது தொடர்ந்து கொடுப்பாங்க என்பதை வந்து நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப Tamilnadu அரசியல் காத்துக்குள்ள வர சொல்றீங்க, நிச்சயமாக இதை வரும். நாங்க நாங்க போட்டி இல்லை, மற்ற கட்சிகள் பிரதான கட்சிகள் போட்டி இல்லை. பொதுவாக திருமங்கலத்திலிருந்து ஆரம்பித்து என்று சொன்னால் Tamilnadu டில் இந்தியாவிலே இடைத்தேர்தல் மோசமாக நடக்கக்கூடிய மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து Tamilnadu. இது வந்து யாரும் மறுக்க முடியாது. நான் யதார்த்தத்தை பேசுறேன். அப்ப யா என்ன நடக்கும் என்பது நீங்க போன முறை பாருங்க, தொ- பட்டியல் அடைக்கிறது, தொட்டியல் அடைக்கிறது, இப்ப பொட்டியல் அடைக்கிறது. அதான் நான் என்ன கேக்குறேன், அதனால இப்ப வந்து பெரிய இப்ப சார் சொல்றாரு இவங்களுடைய வாக்குகள்லாம் வந்து அன்பான வாக்கு பேர் பாஜக வாக்கு, அனைத்து அண்ணா திமுக வாக்கு அப்படி போய் அப்ப அப்படி கணக்கு மாட்டாங்க போட முடியாது சார். ஒவ்வொரு தேர்தலும் இடைத்தேர்தல வேற விதமா தான் வாக்கு வாக்களிப்பாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி இருக்கின்றவங்க அவருக்கு வாய்ப்புன்னா போடுவாங்க. அது வரைக்கும் அளவு வாக்கு மற்ற கட்சியுடைய வாக்கோட அளவு
இல்ல வரதராஜன், டெல்லியில நீங்க ஜெயிக்கும் போது உங்க மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்தையும் அஹ், மறுக்கிறீங்க, முறைகேடு இல்ல, மக்கள் எங்க பக்கம் நிக்கிறாங்கன்னு. அப்ப Tamilnadu ல மட்டும் முறைகேடுன்னு சொல்றீங்க, அது எப்படி கரெக்டா இருக்கும்?
இல்ல, இப்ப நான் என்னோட கருத்தை நான் முன்ன சொல்லிடுறேன். இதான் பாருங்க, இப்ப உதாரணமா ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் வந்துச்சு, சகோதரர் டி டி தினகரன் ஜெயிச்சார்.
ம் ம்.
அரவிந்த் சந்திரா அண்ணா திராவிட முன்னேற்ற ரெண்டாயிரத்தி வந்துச்சு.
ம்.
திமுக டெபாசிட்ட பிடிச்சா இல்லையா? ஆனா அடுத்த நடந்த பொது அதனால திமுக வாக்கு வங்கி எங்க போனுச்சு? அதே போல ஜ- ஜெயலலிதா இருந்தப்ப சரி ஆர்கே நகர்ல அப்பயும் நீங்க டெபாசிட் பண்ணி உங்க வாழ்க்கை நம்ம வாங்கினாங்க, அதாவது அப்படி சொல்ல முடியுமா சார்?
ம்
அதாவது அது அந்த அந்த அளவுக்கான அளவீடு வைக்க முடியாதுன்னு தாங்க சொல்ல வரேன். அதனால இதை பொறுத்தளவு அந்த அந்த தொகுதி உள்ள மக்கள் வேற மாதிரி எடுத்துக்கலாம் தவிர, நீ அப்படி பாத்தீங்கன்னா திமுக ஆர்கே நகர்ல ஜெயலலிதா போட்டிட்டு சரி, அதே ஆர்கே நகர்ல வந்து டிடி இருக்கிறப்ப திமுக டெபாசிட் வந்து உங்களுடைய ஓட்டுல பொது தேர்தல் திமுக தான் வந்து ஜெயிச்சது.
ம். ம். ம்.
ஆனா அப்படின்னா அந்த அளவுக்கு பொருந்தாதுங்கிறத சொல்ல தவிர வேற ஒண்ணும் மாற்று கருத்தா சொல்லல. நான் வந்து யதார்த்த அரசியலை நான் பேசக்கூடியங்கிறதுல நான் வந்து நான் மறுத்து பேசல.
ம்.
அதனால இந்த கட்சியோட ஓட்டுல இவங்களுக்கு போட்டிருப்பாங்க, இந்த கட்சியில இவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முடியாது.
ம். ம்.
அது காரணம் திமுகவே அப்படின்னு சொன்னா திமுக ஒரு வாக்குவங்கி உள்ள கட்சி பாத்தீங்கன்னா அது ஆர்கே நகர் சாட்சியாக இருந்திருக்கிறது, ரெண்டு முறை சாட்சியாக இருந்திருக்கிறது என்று சொல்ல முடியாது.
ம். ம். சரி.
வேற ஒண்ணும் கிடையாது.
சரி.